வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பத்திரிகையில் நம்ம செய்தி படித்தோம். ஆக்சுவலி இந்த செய்தி நேத்தே படித்தது. ராகுல் காந்தியை பற்றி இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒருத்தர் அவர் மேலே ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க, ஆர்மியை வந்து டிஃபேம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி. இந்த கோர்ஸ் ஆஃப் the hearing அவர் வந்து கேட்டிருக்காரு, can a true Indian talk like this அப்படின்னு. அதாவது இவர் வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சைனா ஆக்குப்பை பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னதை. அதையும் தவிர நம்முடைய ஜவான்கள் வந்து அடிக்க அடித்து நொறுக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது. இந்த ரெண்டும் பற்றி அவர் வந்து ரொம்ப சீரியஸான அப்ஜெக்ஷன் எடுத்து நீதிபதி இப்படி சொல்லியிருக்கதா தெரியுது. அந்த ப்ரொசீடிங் பார்க்கும்போது அது மாதிரி தெரியுது. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இவர் என்ன நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இதை பார்லிமெண்ட் இந்த இஷ்யூ ரேஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்காக வேண்டி இதில் பண்ணுறீங்க, இதில் சோஷியல் மீடியாவில் போடுறீங்க சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து மன் கி பாத்னு சொல்லி நம்முடைய பிரதம மந்திரி எத்தனையோ விஷயங்கள் சொல்றாரு. அப்போ அதெல்லாம் பார்லிமெண்ட்ல தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? பல பேர் சொல்ற கேட்கிற கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி சோஷியல் மீடியாவில் தான் தலைவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தடுக்க முடியுமா? Social media is a very powerful instrument which keeps democracy vibrant. அதில் சந்தேகமே கிடையாது. அதில் சில பேர் வந்து த இல்லாத பொல்லாத நியூஸை கொடுத்தாங்கன்னா அது தண்டிக்கப்பட வேண்டியது, கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டில் வந்து பல செய்திகள் வந்து மழுப்பப்படாமல் இருக்கின்றன அப்படிங்கிறது வந்து உண்மை. இப்போ ராகுல் காந்தி வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து சைனீஸ் ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதுக்கு நீதிபதி வந்து உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ சுப்பிரமணியம் சாமி வந்து மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் என்னவோ சொன்னார், சைனா வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. இந்த பிரதம மந்திரி சைனா பேரை சொல்றதுக்கே பயப்படுறாருன்னு ஒரு தரம் இல்லை பல தரம் அவரும் பார்லிமெண்ட்ல ரேஸ் பண்ணல, இங்கதான் ரேஸ் பண்ணார், திரும்ப திரும்ப கேட்டிருக்காரு. அதுக்கு பிரதம மந்திரிட்ட இருந்தும் பதில் இல்லை, அரசாங்க தரப்புல இருந்தும் பதில் இல்லை. இப்ப அரசாங்க அரசு தரப்பு வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்க வேண்டாம், ஆனா பிரதம மந்திரி வந்து பதில் சொல்லலாமே, அவருடைய கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் ஒருத்தர் இது மாதிரி கேட்கும்போது. இப்போ அது வந்து that is not taken cognizance, அல்லது இவர் மேல வந்து இந்த மாதிரி உடனடியா அரசுல இருந்து வழக்கு போறாங்க. இப்ப ராகுல் காந்தி மேல என்னன்னா எதுக்கெடுத்தாலும் அரசுல இருந்து ஒரு வழக்கு போடுறது, அவர் அலக்களிக்கிறதுங்கிறது பல சமயங்கள்ல நடந்திருக்கு. மோடி அப்படின்னு சொல்லி அது என்ன திருடிட்டு போறவங்க பேரெல்லாம் மோடின்னு சொல்லி இருக்குன்னு சொன்னோன்னே ஒரு கம்யூனிட்டியை வந்து இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு அவர் மேல வந்து தண்டனை வழங்கப்பட்டு அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டு, ஆனா அவர் வந்து கலங்கல. அவர் சொன்னார், எனக்கு நீதிமன்றங்கள் மேல் நம்பிக்கை இருக்கிறது. குஜராத் ஹைகோர்ட் வரைக்கும் அவருக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட்ல தான் சொன்னாங்க இந்த வழக்கு சரியாக விசாரிக்கப்படவில்லை, மறு விசாரணைக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் அவங்க விசாரிக்கவே இல்லை. ஏன்னா மோடிங்கிறது வந்து ஒரு கம்யூனிட்டி பேர் கிடையாது, ஒரு ஜாதி பேர் கிடையாது. மோடிங்கிற பேர்ல முஸ்லிம்ஸுக்கு கூட சர்நேம் வந்து மோடின்னு சொல்லியிருக்கு.
நம்முடைய பிரதம மந்திரிக்கு இருக்குன்னா அதே மாதிரி வணிகர்கள் பல பேருக்கு வந்து, நம்முடைய பிரதம மந்திரி வணிகர் கம்யூனிட்டி சேர்ந்தவர் கிடையாது, பல பேருக்கு வந்து இருக்கு இந்த மாதிரி வந்து மோதிங்கிற பேர் இருக்கு. அது ஒரு மாதிரி காமன் நேம் அங்க வந்து. அப்ப இது இதுல வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டியை தாக்கி விட்டா நீ ஒரு மேல வழக்கு போடுறதுக்கு முகாந்திரம் கிடையாது. ஆனா வழக்கு போடுவாங்க, தீர்ப்பு அது மாதிரி வரும், ஒரு ஏறக்குறைய ஒரு வருஷம் அலக்களிப்பாங்க. மறுபடியும் வந்து அவர் வந்து பதவி ஏற்க ஏற்றாரு. ஆனா அந்நேரம் அவர் வந்து ரொம்ப அடக்கமா பெரிய திருவிழாவா கொண்டாடல, அவர் நீதி கிடைத்து விட்டதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பதவி ஏற்றாரு. இப்ப என்ன பேசினாலும் ஒரு எதிர்கட்சி, இது வரைக்கும் ஜனநாயகத்துல மரபு என்னவா இருந்ததுன்னா, ஒருத்தர் பேசினார்னா அந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உதாரணமா எட எடப்பாடி வந்து பழனிசாமி வந்து சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நம்முடைய எதிர்கட்சி தலைவர் வந்து சொன்னாரு, இந்த கோயில் சொத்தெல்லாம் எடுத்து நீங்க எதுக்கு கல்லூரி கட்டடங்களுக்கு பயன்படுத்துறீங்கன்னு முதல் நாள் சொன்னாரு. அது நிஜம். ஆனா அதுக்கு பலத்த எதிர்ப்பு வந்த உடனே என்ன சொன்னாரு, என்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, அதோட விட்டுருவாங்க. சரியா, அவர் வந்து வெளிப்படையா மன்னிப்பு கேட்கல, வெளிப்படையா வார்த்தையை திரும்ப வாங்கல, ஆனா அந்த வார்த்தையை சொல்லலன்னு சொல்றது மூலமே வார்த்தையை திரும்ப வாங்கிட்டாரு. இதுதான் இது வரைக்கும் கன்வென்ஷனா இருந்தது. இது வரைக்கும் கன்வென்ஷனா அப்படித்தான் இருந்தது. இப்ப இவர் ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சைனா எடுத்திருக்குன்னு சொல்லி சொன்னா எந்த ஆதாரத்தை வைத்து நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்கலாம். இதுல முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெய்சங்கர் வந்து நம்முடைய external affairs minister, it's on record. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டது. அதனால நம்முடைய இதுல எல்லாம் ஏரியாவில் உள்ள பிரதேசம் எல்லாம், நம்முடைய இந்திய பிரதேசம்லாம் சீனாக்காரங்க வந்து அவங்களுடைய மேப்ல வந்து சீனா பேர் வச்சிருக்காங்க அந்த வில்லேஜுக்கெல்லாம். இது நிச்சயமா வந்து நம்ம அப்ஜெக்ட் பண்ணியிருக்கணுமே, ஏன்னா அது நம்ம ஏரியா. நம்ம ஏரியால வந்து ஜலகண்டபுரம்னு சொல்லி ஒன்று இருக்கு, அதுல ஏதாவது ஒரு சைனா பேர் வச்சாங்கன்னு சொல்லி வைங்க, நம்ம சும்மா இருப்போமா? கண்டிப்பா கேட்போம்ல. அந்த அப்போ அதுக்கு அவர் சொன்ன அவங்க விருப்பப்படி அவங்க வச்சுட்டு போறாங்கிற மாதிரி மழுப்பான பதில் தான் சொன்னார். அப்ப ஜனங்கள் மத்தியில நிச்சயமா ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யுது, என்ன செய்யறாங்க இவங்க அங்க வடக்குல வந்து பார்டர்ல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யுது. சுப்பிரமணியம் சுவாமி போன்ற சுப்பிரமணியம் சுவாமி வந்து இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து இந்த இந்தியா சைனாவுக்கு இடையில உள்ள அந்த ஒரிஜினல் மேப்பை வந்து ரெட்ரீவ் பண்ணி கொண்டு வந்தவர். He is a great scholar. அவருடைய கொள்கைகளை பத்தி எனக்கு வந்து பலத்த வேறுபாடு இருக்கலாம், but nobody can doubt his scholarship. அதனால அவர் வந்து ஆதாரப்பூர்வமா சொல்லுவாரு, நம்புறதுக்கு இடம் இருக்குன்னு ஜனங்கள் நம்புவாங்க. அப்ப அதெல்லாம் பத்தி கேட்கல, ராகுல் காந்தி மேல மட்டும் கேஸ் போடியா, அவங்க சுப்பிரமணிய சாமி மேல கேஸ் போட வேண்டியது என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஒரு தரத்துக்கு பத்து தரம் சொல்றாரு. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கேஸே வந்தது காரணம் நீதிபதி மேல என்ன குறை இருக்கு, ஒரு கேஸ் வந்திருக்கு, அவர் விசாரிக்கிறார். அவருடைய அப்சர்வேஷனை பத்தி I have my own reservations about it, but ஒரு நீதிபதியுடைய அப்சர்வேஷனை பத்தி கமெண்ட் பண்ணாம இருக்கிறது பெட்டர். ஆனா இது இந்த மாதிரி அப்சர்வேஷனா வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது அவர் மேல, ராகுல் காந்தி மேல. இப்போ ஒவ்வொரு தரமும் அவர் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லும்போது அவரை முடக்குவதற்காக என்று இப்படிப்பட்ட வழக்குகள் அவர் மேல் தூவிவிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. இப்போ ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எலக்ட்ரல் ரோலை பத்தி, எலெக்ஷனை பத்தி சொன்னார். நான் வந்து அணுகுண்டு வந்து வீச போறேன், நான் அந்த அளவுக்கு தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்ன ரெண்டாவது நாள் இது வந்து ரொம்ப சீரியஸா இவரை வந்து ரொம்ப பிலிட்டில் பண்ணி ஒரு கமெண்ட் இருக்குங்கிறத பிஜேபி வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அடுத்து நாலு நாளைக்கு பிஜேபி தனியாக ஆவர்த்தனம் பண்ணுவாங்க, இதையே வச்சு பண்ண பார்ப்பாங்க. ஆனால் உண்மை என்றுமே மறைத்து விட முடியாது. பாரதிதாசன் வந்து சொன்னாரு, காரிருளால் சூரியனும் மறைவதுண்டோ, கரைச்சேற்றால் தாமரையின் வாசம் போமோ, பேரெதிர்ப்பால் உண்மை என்றும் பொய்யாமோ, பிறர் சூழ்ச்சி செந்தமிழை வெல்வதுண்டோனாரு. நான் இன்னைக்கு மாத்தி சொல்றேன், பிறர் சூழ்ச்சி நம் குடியரசை வெல்வதுண்டோ? நிச்சயமா முடியாது. உண்மை என்றைக்கும் நிச்சயம் வெளி வரத்தான் செய்யும். மக்கள் வந்து இதெல்லாம் பத்தி கவலைப்படாம நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க செய்யறது தவறு. மக்களுக்கு வந்து தம்முடைய நாட்டுடைய சாவர்னிட்டியை பத்தி ஒவ்வொரு இந்தியனுக்கும் வந்து பெருமை உண்டு. அதனால அதை பற்றி சில கேள்விகள் வரும் பொழுது உடனடியாக இவர் மேல வந்து ஒரு கேஸை துரிதப்படுத்துறது, இது மாதிரிலாம் டைவர்ஷனரி டாக்டிக்கா இந்த அரசு செய்யுது அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட வேண்டியிருக்கு. நான் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். சுப்பிரமணியம் சுவாமி சொன்னா நீங்க அதை பத்தி கேட்கவே மாட்டீங்க இந்த கவர்மெண்ட்ல. அதே குற்றச்சாட்டு அவர் சொன்னாரு. ராகுல் காந்தி சொன்னா மட்டும் பாஞ்சி பாஞ்சி வருவீங்கன்னா ஏன்? அவ்வளவுதான் கேள்வி. வணக்கம்.